ஒரு விதத்தில் வந்து ஒரு சின்ன அமைதி இருந்துச்சு திமுக கிட்ட, நேரடியான தாக்குதல்கள் இல்லை. இவங்க வந்து கட்சி புதிதாக தொடங்கப்பட்டிருக்கு, இன்னும் தேர்தலே பார்க்காத ஒரு கட்சி அப்படின்ற ஒரு பார்வையில் தான் அவங்க இருந்தாங்க. பட் காமேஷ் சொல்லக்கூடிய வாதம் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஒன்றரை வருடங்களுக்கு முன்னாடியே சின்னதாக ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்கு, திண்ணை பிரச்சாரம் தொடங்கியிருக்காங்க, மடல்கள் எழுதுறாங்க, தேர்தல் வேலைகளை வேகமாக பண்ணுறாங்க, இதற்கெல்லாம் காரணம் Vijay அப்படின்றவர் தான். Vijay வந்ததுனால தான் வேங்கை வயலுக்கு ஒரு அறிக்கை விடப்படுகிறது. ஆளுகின்ற எதிராக இருக்கின்ற கட்சிகள் எல்லாருக்குமே ஒரு சம பயத்தை வந்து Vijay யினுடைய அரசியல் வேகம் கொடுத்துருக்கு. அதனுடைய பார்வை தான் இந்த வேகத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆளுகின்ற கட்சிக்கும் நெருக்கடி இருக்கு, நாளைக்கு ஒரு பார்கெனிங் பவர் இருக்குன்றார் அவர். ஆளுகின்ற கூட்டணி கட்சிகள் இதை காமிச்சு கேட்க போறாங்க, ஏன்னா எங்களுக்கு அங்க பாருங்க, எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு தரேன்னு ஒருத்தர் நிற்கிறாரு.
தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்ட இந்த ஓராண்டு காலத்திற்குள்ள ஒரு ஏழு முறை தான் பனையூர் பங்களாவை விட்டு எட்டி பார்த்துருக்கிறாரு Vijay.
ஆ ம்
கட்சி தொடக்கத்திற்கான அந்த கொடி அறிமுகம், மாநாடு, அம்பேத்கருடைய நூல் வெளியீடு, ஆளுநர் மாளிகைக்கு ஒரு சந்திப்பு, பெரியார் சிலைக்கு ஒரு மாலை, அப்புறம் கடைசியாக பரந்தூருக்கு போனது.
ம் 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 ம்
ஒட்டுமொத்தமாக அவருடைய அரசியல் நிகழ்வு என்பது, வெளிப்படுத்தப்பட்ட நிகழ்வு என்பது ஒரு ஐந்தாறு முறை தான் வெளியில் வந்திருக்கிறாரு.
ம்
ஒரு அதிகபட்சம் இந்த பெரியார் சிலைக்கெல்லாம் மாலை போட்டதெல்லாம் சேர்த்தா ஒரு ஏழு முறை, அவ்வளோதான்.
ரைட்டு.
மற்றபடி சமகால பிரச்சனைகள் இருக்குல்ல, அது குறித்து எந்த விதமான ரியாக்ஷனுமே இல்லை.
ம்
இப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து பெரியாரை குறித்து அவதூறு பேசுகிறாங்க, பெரியார் தான் எங்களுக்கு வழிகாட்டி என்று இவங்க மாநில மாநாட்டில் பேசுனாங்க.
ம் ம்
பெரியாரை குறித்து ஒருத்தர் அவதூறு பேசுகிற போது அதை கண்டிக்கக்கூடிய கண்டன அறிக்கை கூட கிடையாது. கள அரசியல் இல்லைங்கிறது வேற, கண்டன அறிக்கை கூட கிடையாது.
ம்
சரி, டங்ஸ்டன் போராட்டம் நடந்தது, அங்கே அவர் போகவே இல்லை.
ம்
அந்த பிரச்சனை முடிவுக்கு வர்ற வரைக்கும் அவர் போகலை. தொள்ளாயிரத்தி பத்து நாள் நடந்தப்ப கடைசியாக போய் ஒரு நாள் அட்டன் பண்ணிட்டு ரோட் ஷோ மாதிரி போயிட்டு வந்துட்டாரு.
ம்
போய் மக்கள்கிட்ட உரையாற்றுறாரு.
ம்
அந்த களத்தில் தொண்ணூற்றி பத்து தொள்ளாயிரத்தி பத்து நாளும் கூடவே இருந்தவர்களோட உரையாடாம இவர் உரையாற்றுறாரு.
ம் ம்
டங்ஸ்டன் போராட்டத்துக்கு போகவே இல்லை.
ம்
இப்ப கனிம வள கொள்ளையில ஒருத்தர் படுகொலை செய்யப்படுறாரு.
அப்படியே திரும்பி பார்த்தா அவங்க தரப்புல வைக்கக்கூடிய வாதம் என்னன்னா, வேங்க வயலுக்கு எத்தனை பேர் போனீங்கன்றாங்க.
வேங்கவயலுக்கு விசாரணை நியமிச்சிருக்காங்க, சிபிசிஐடி விசாரணை நடக்குது. அவங்க குற்றவாளின்னு சில பேரை வந்து கோர்ட்டில் ஒப்படைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க.
அதுக்கும் அறிக்கை விட்டுருக்காரு Vijay, எனக்கு வந்து special S I T monitor, H I high court monitor probe வேணும், எனக்கு சிபிஐல நம்பிக்கை இல்லைன்னு தான் அவரும் சொல்றாரு.
ஹைகோர்ட்டே ஒத்துக்கல அதே.
அதாங்க நான் என்ன சொல்றேன்னா, கள அரசியல் அரசியல் என்பது அன்றாட நீங்கள் ரியாக்ட் பண்ண வேணும்.
ம் ம்
சமூக பிரச்சனைகள் எது நடந்தாலும் அதுக்கு ரியாக்ட் பண்ணணும்.
ம்
இவர் செலக்டிவா ஒரு சில விஷயம் பண்றாரு. இது வந்து சினிமா சம்பந்தப்பட்ட வந்து நிகழ்வு அல்ல.
ம்
என்னைக்காவது ஒரு நாள் வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் வரும், அப்புறம் ஒரு நாள் வந்து டீசர் வரும், இன்னொரு நாள் ஒரு சாங் ரிலீஸ் ஆகும், அப்புறம் கடைசியாக ட்ரெய்லர் வரும், அப்புறம் படமே வந்துடும்ன்ற மாதிரி இந்த இது கேரத்தால சினிமா ப்ரோக்ராம் மாதிரி தான் இருக்கு ஒரு அரசியல் கட்சி ப்ரோக்ராமே.
ம் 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 சரி, இன்றைய நிகழ்வுகள் எப்படி பார்க்குறீங்க?
எதை
இன்னைக்கு நடந்த சில நிகழ்வுகள், தங்களை இணைத்து அவர்கள்.
அவங்க இந்த கட்சியில் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிற போது கலைஞருக்கு நிகராக அரசியல் செய்த ஆளுமைகள் எல்லாருமே இரண்டாம் கட்ட தலைவர்களாக அவர் கூட இருந்தாங்க, பயணித்தாங்க.
ஆ ம் ம்
கருத்தியல் என்று வருகிற போது வசீகர முகமாக எம்ஜிஆர் இருந்தாலும் கருத்தியல் களத்தை எதிர்கொள்வதற்கு நாவலர் நெடுஞ்செழியன்ல இருந்து மூத்த தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய வரிசை என்பது அவருக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு அரணாக இருந்தது.
ம் ம்
தேமுதிக தொடங்கப்பட்ட போது கூட மூத்த ஆளுமைகளாக இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்கள் அது வழிநடத்தக்கூடிய இடம்னு ஒன்று இருந்துச்சு.
ம்
இதுல பார்த்தீங்கன்னா யாருக்குமே தேர்தல் அரசியல் அந்த புஸ்ஸி ஆனந்த் மட்டும் ஏதோ ஒரு சிறிய தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காருன்னு சொல்றாங்களே தவிர தேர்தல் அரசியல்ல களம் கண்டவர்களோ அனுபவம் மிக்கவர்களோ கள அரசியல் அனுபவம் மிக்கவர்கள் யாருமே இல்லை.
ம்
தேர்தல் வியூகம் வகுக்கிறாரு அவர், எத்தனை அவர் என்ன டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி இப்படிலாம் இருக்கணும், இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்ற இடம் தான் அது.
இல்லை, இது நம்ம இந்திய அரசியல் எதுவும் புதுசு இல்லை. இப்போ நம்ம டெல்லி எடுத்து பார்த்தோம்னா ஆம் ஆத்மி தொடங்கப்பட்ட காலம், அன்னைக்கு அவங்களுக்கும் தேர்தல் பின்புலம் எதுவுமே கிடையாது, ஒரு போராட்ட காலத்துல நேரம் வந்தாங்க. இன்னைக்கு ஹரியானா, பஞ்சாப், குஜராத் வரைக்கும் பரவி இருக்காங்களே.
எங்க அவருடைய செயல்பாடு என்பது வேறங்க. அவர் எல்லா விமர்சனங்களும் வைக்கிறாரு, அரசை விமர்சிக்கிறாரு.
ம்
கருத்தியல் களம்னு ஒன்று, அதாவது கருத்தியலாகவும் இருக்கணும், களத்திலையும் இருக்கணும். நீங்க செலக்டிவா வந்து ஒரு சில விஷயங்களை நான் பேச மாட்டேன், பெரியாரை பத்தியா நான் பேச மாட்டேன்.
ம் ம்
சரி, அம்பேத்கர் விழாவில் பங்கு பெற்றியல்ல, அதுக்கு பின்பு அந்த விழாவுக்கு பின்பு நடந்த ஏதாவது ஒரு ஆணவ படுகொலையிலிருந்து தலித்து வன்கொடுமையிலிருந்து எதுக்காவது நீங்கள் அறிக்கை விட்டிருக்கீங்களா? ஏதாவது கள அரசியல் சார்ந்து இயங்கி இருக்கீங்களா? எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரு நாள் கூத்து தாங்க. பரந்தூருக்கு போனது ஒரு நாள் கூத்து, அம்பேத்கர் விழாவுக்கு போனது ஒரு நாள் கூத்து, எல்லாமே ஒரே ஒரு நாள் ஸ்டெண்ட் அடிச்சுட்டா அரசியலில் வந்து உடனே நேராக வந்து
ஓ, மிகப்பெரிய இளைஞர் பட்டாளம் கூட இருக்காங்க. நீங்கள் அவங்க கிட்டத்தட்ட எங்களுக்கான என்ரோல்மெண்ட் இவ்வளோ இருக்குது, நாங்கள் இத்தனை மாவட்டத்திற்கு இத்தனை த செயலாளர்களை அப்பாயிண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு தானே அவர் சொல்கிறாரு.
அதாங்க அனுபவம் மிக்கவர்களும் வேணும்ல. எல்லாருமே ஒரே செட்டாக இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். ரசிகர் மன்றத்தை நீங்கள் அப்படியே கட்சியாக மாற்றுகிற போது உண்மையிலேயே கள போராளிகளாக இருக்கிறவங்க, பகுதி சார்ந்த போராட்டங்களில் இருக்கிறவங்க, மக்கள் நலன் சார்ந்து வேலை செய்கிறவங்கெல்லாம் ஒரு கட்சிக்குள்ளே இருந்தால் தான் நம்பகத்தன்மை பெருமே தவிர வெறும் ரசிகர் மன்ற நிர்வாகிகளையே நீங்கள் வந்து கட்சியினுடைய முதன்மை பொறுப்பாளர்களாக ஒரு வேலை மாற்றுனா நம்பகத்தன்மையை வந்து பொதுமக்கள் மத்தியில் அது பெறவே பெறாது.
ரைட்டு. ம் ம்
அதனால அனுபவம் மிக்கவர்கள் யாருமே வழிநடத்தக்கூடிய இடத்துல இல்லை. நான் என்ன சொல்றேன்னா,
இனி வரும் காலங்களில் இப்போ நம்ம ரெண்டு பேரை பார்க்குறோம். இப்போ ஆதவ் அர்ஜுனா வேறொரு கட்சியிலிருந்து வராரு, சி டி நிர்மல்குமார் ஒரு இடத்துல இருந்து வராரு. நாளை இது போன்ற சின்ன சில பேர் பேசிட்டு இருக்கிறதா சொல்றாங்க சில கட்சியில். அப்போ அவர்கள் வந்து சில இடங்களை இட்டு நிரப்புவதன் மூலமா நீங்க சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டு மறையுமா?
இல்லை, இவங்க யாருமே நீண்ட அரசியல் அனுபவம் கொண்டவங்க கிடையாது.
ரைட்.
நீங்கள் குறிப்பிடக்கூடியவர்களே கூட அவர் பாஜக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் அப்புறம் ஒரு மூணாவது கட்சிக்கு வந்திருக்கிறாரு. அப்ப யாருமே வந்து இவங்கெல்லாம் கள அரசியலுக்கு மக்களோடு கூடிய அரசியலுக்கான ஆட்களே இவங்க யாருமே கிடையாது.
ம்
அதனால இவங்க இவங்க கற்பனையான ஒரு ஒரு வாழ்க்கையில் இருக்கிறாங்க.
ம் ம்
கற்பனை முதலமைச்சராகத்தான் Vijay இருக்கிறார். கள அரசியல் என்பது வேறொன்றாக இருக்கிறது.
ரைட்
அதை புரிந்து கொள்ளக்கூடிய இடத்தில் கூட இவர்கள் இல்லை என்பதுதான் கள அவங்களுக்கு யதார்த்தத்தை புரியாமல் இருக்கிறார்கள்.
ரைட். நீ நம் ஆ
நான் இன்னும் ஒரே ஒரு தகவல் நான் சொல்லிக்கிறேன். எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தொடங்கி எழுபத்தி ரெண்டிலே கட்சி தொடங்குற வரைக்கும் இருபது ஆண்டு காலம் திமுகவிலே தீவிர பணியாற்றினாரு.
திமுக பயணித்தார்.
எழுபத்தி ரெண்டிலே தனியாக கட்சி தொடங்குகிற போது எழுபத்தி ஏழு ஆட்சிக்கு வருகிற வரைக்கும் ஐந்தாண்டு காலம் தீவிரமாக கள அரசியல் பண்ணியிருக்கிறாரு. இருபத்தைந்து வருட அனுபவத்தின் வழியாகத்தான் அவர் முதலமைச்சரானாரே தவிர எடுத்த எடுப்பிலேயே தேர்தலை சந்தித்து நான் முதலமைச்சர் ஆவேன் என்று நீங்கள் எம்ஜிஆரை உதாரணம் காட்டி Vijay முன்னிறுத்தவே முடியாது.
ம்
பல பேர் சொல்றாங்க ஜெயலலிதா இல்லையா கொடநாட்டில் இல்லையான்னு கேட்கறாங்க.
ம்
அவங்க ஏற்கனவே எம்ஜிஆர் கட்டி வைத்த மாளிகை அது அதிமுக, அதுல வந்து அவங்க குடி போனாங்க பொதுச் செயலாளராக. அதனால அவருக்கு கட்டமைப்பு என்கிற பிரச்சனை ஜெயலலிதாவுக்கு கிடையாது. இவர் ரொம்ப மேம்போக்கான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்.
ரைட்
Vijay யை பொறுத்த வரையில இன்னும் அவர் அரசியலுக்கு வரவில்லை என்பதுதான். இது வெறுமனே trailer, teaser, Song release மாதிரி தான் நான் பார்க்கிறேன்.
right. நான் ராஜகம்பீரன் போகிறோம் நேரடியாக. சார், ஒரு வசீகர தலைவருக்கான தேவை இங்கே இருக்குது. அவர் ஒரு வசீகர தலைவராக பார்க்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஜெயலலிதா போன்ற ஆளுமையோ கலைஞரோ இல்லை,
அதில் ஒரு கூடுதல் தகவல், அவர் திராவிட இயக்கம் சார்ந்த கருத்துக்களை தான் சொல்கிறார்.
திராவிட இயக்கம் சார்ந்த கருத்துக்கள் ஒரு ஆளுகின்ற கட்சியின் மீது இருக்கக்கூடிய அதிருப்தியை அறுவடை செய்யக்கூடிய இடத்துல இன்னைக்கு அதிமுகவோ பாஜகவோ இல்லை, Vijay இருக்கார்.
பெரியார், அம்பேத்கர்.
அதனால இது வேகம் எடுக்குதுன்னு புரிஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகம் தேவை. ஆனா ஆளும் அரசுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய இடத்துல Vijay இருக்காருன்றது அவருடைய வாதமா இருக்கு.
அவர் ஊடக வெளிச்சத்தில் வேண்டுமானால் அப்படி தோற்றமளிக்கலாம்.
ம்
கட்சி கட்டமைப்பே இன்னும் வந்து நிர்ணயிக்கப்படவில்லை. இன்னும் வந்து அதற்கான
இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் நியமனம் நடந்திருக்கு.
ஆமாங்க, நான் என்ன சொல்றேன்னா மக்களால் அறியப்பட்ட, மக்களால் ஏற்றுக்கொள்ளத்தக்க மாவட்ட செயலாளர்களோ இரண்டாம் கட்ட தலைவர்களோ உருவாகிற போது கட்சியினுடைய நம்பகத்தன்மை என்பது ஒரு உறுதிப்படும்.
ரைட். ம் ம்
எப்பவுமே என்ன ஆகுதுன்னா சாதாரண மக்களுக்கும் கட்சி தலைமைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பாலமாக இருக்கக்கூடியவர்கள் பழுதாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அறியப்படாதவர்களாக இருக்கிறாங்க, இல்லை ஆளுமையற்றவர்களாக இருக்கிறாங்கன்னா அது மக்கள் அது நம்பகத்தன்மையாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ம் ரைட்டு. ம் ம்
அந்த சிக்கல் இந்த இது போன்ற கட்சிகளுக்கு, தொடக்க நிலை கட்சிகளுக்கு இருக்கிறது.
ம் ம்
அதாவது ஒரு கருத்தை உருவாக்கி, சமூக விடுதலைக்கான அரசியல் விடுதலைக்கான ஒரு கருத்தை உருவாக்கி அதற்காக ஆட்களை திரட்டுவது என்பது ஒரு அரசியல் ஒரு வகை. பெரியார் சிந்தித்தார், அண்ணா மக்களை வெகுஜனப்படுத்தினார், அதை அது நிர்வாக ரீதியாக கலைஞர் பின்னால் அதை கொண்டு செல்கிறார் திராவிட இயக்கத்தில்.
ம் ம்
அது மாதிரியான தன்மை என்பது ஒரு வகை.
ம்
தனக்கு கூட்டம் கூடுகிறது என்பதற்காக ஒரு கோட்பாட்டை உருவாக்கி அரசியல் செய்வது என்பது ஒரு வகை.
ம்
இப்ப வந்து இரண்டாவது இடத்துல தான் Vijay இருக்கிறார். அவருக்கு அவருக்கு வந்து கோட்பாடு என்பது இரண்டாம் பட்சமாக இருக்கு. அவருக்கு பாஜகவினுடைய
அவர் பல விஷயங்களை அந்த மாநாட்டில் அறிவிக்கிறாரு. எனக்கு கொள்கை தலைவர் பெரியார் அப்படின்றாரு, வேலு நாச்சியார்.
சொல்றாரு, எந்த பெரியார் கருத்துக்களை அவர் வந்து தொடர்ந்து வந்து மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரா, பரப்பிக்கிட்டு இருக்கிறாரா? கொள்கை தலைவர்னா என்ன? ஒரே ஒரு நாள், அதுதான் நான் சொல்றேன், ஒரு நாள் கூத்து நான் ஏற்கனவே சொன்னது திரும்பவும் சொல்றேன். அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு முறை அப்படி சொல்லிட்டா அவர் திராவிட இயக்கம் ஆயிடுவாரா? அதுக்கான சமூக நீதி கோட்பாட்டில இருந்து எல்லா கருத்துக்களுக்குள்ளேயும் அவருக்கு என்ன வேலை திட்டம் இருக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, தொடர்ந்து மக்களோடு இயங்கிக் கொண்டே இருக்கணும்.
ம்
அப்பதான் அது அரசியலா இருக்க முடியுமே தவிர, இவர் ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி, ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி வர்றாரு. அவரு வந்துட்டு திரும்ப வந்து வாமா மின்னல் மாதிரி வந்துட்டு போயிடுறாரு.
ம் ம்
தொடர்ச்சியாக இயங்குவதுன்னு ஒரு இடம் இருக்கு அரசியல்ல.
அதை தான் காமேஷ் சொல்றாரு, இந்த ஏப்ரல்லேருந்து பாருங்க அடுத்த தேர்தல் தேதிக்குள்ள தொடர்ச்சியா பயணப்பட போறாரு Vijay.
அந்த இடத்துல Vijay யினுடைய அரசியல் என்பது வந்து அவருக்கு முழுமையான அரசியலை அவரே கற்றுக்கொள்ள வேண்டிய இடத்துல தான் இருக்கிறாரு.
ஒரு நிமிஷம் காமேஷ்.
கற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்துல அவருடைய தொண்டர்களும் இருக்கிறாங்க. ரசிகர்களாக இருக்கிறவங்களை வந்து தொண்டர்களாக மாற்றுகிற போது அவங்களும் அரசியல்ல பயிற்சி நிலையில இருக்கிறாங்க.
ம்
எல்லாருமே ஒரே இடத்துல தான் இருக்கிறாங்க. அதனால தான் நான் சொன்னேன், அதை வந்து அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான ஆளுமைகளை, இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்காத ஒரு கட்சி எப்பொழுதுமே கரை சேராது. அந்த இடத்துல Vijay ரொம்ப வீக்கா இருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் வந்து எழுச்சியா இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
ரைட். இது ஆளுங்கட்சிக்கு எந்த விதத்திலும் நெருக்கடி இல்லை. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், கடைசியா அவர்கிட்ட சின்ன கருத்து வாங்கிட்டு வந்துடுறேன். ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி இல்லை Vijay யால.
ஆளுங்கட்சிக்கு வந்து திமுகவிற்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிற எல்லா எதிரி கட்சிகளும் உதிரி கட்சிகளாக இருக்கிறதே தவிர ஒருவர் கூட வலிமை மிக்கவர்களாக இல்லை. தனித்தனியா ஓட்டு வங்கி இருக்கு. அவர்களால் திமுகவை வீழ்த்தவே முடியாது.
Right, I get your point.
இரண்டாவது இடத்துல அதிமுக தான் இன்னும் இருக்கிறது.
Right
இருபது சதவீதத்துக்கிட்ட அவங்க தான் இருக்காங்க. மிச்சவங்க எல்லாம் ஒரு பத்து சதவீதம், ஆறு சதவீதம், அஞ்சு சதவீதம், எட்டு சதவீதம் இதுதான் வர முடியும்.
right right, நன்றி.
ஒரு பெரிய ஒரு ரசிக மனோபாவத்திலே இருந்து அவரை பின்பற்றுகிறவர்களை மாற்றி தொண்டு உள்ளம் கொண்டவர்களாக, உண்மையான தொண்டர்களாக மாற்றுவது என்கிற ஒரு சவாலையே Vijay எதிர்கொள்வதற்கு பல வருடங்கள் வேலை செய்ய வேண்டி வரும்.
ஆ
அதனால கள அரசியல் என்பது வேறு, கருத்தியல் அரசியல் என்பது யார் வேண்டுமானாலும் கொள்கைகளை மேடைகளில் பேசிவிடலாம்.
ஆ ரைட்,
அதை நடைமுறைப்படுத்துவதற்கான செயல் திட்டங்கள், அதற்கான நடைமுறை சார்ந்த உழைப்பு என்பது இவர் எனக்கு கண்ணுக்கு எட்டிய வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் அப்படி ஒன்று இல்லை.
இல்லை.